ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹாரர் படத்தை போய் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த படத்தை மேக்ஸிமம் ஒரு 7 மினிட்ஸ்க்குள்ளே சொல்ல பார்க்குறேன். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனே நம்ம படத்தோட ஹீரோயினான நயன்தாராவை காட்டுறாங்க. நான் உங்களை ஹீரோயினே சொல்லிக்கிறேன். ஸோ இவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க தான் ஹீரோயினோட ஹஸ்பண்ட். நான் உங்களை ஹீரோனே சொல்லிக்கிறேன். இந்த கப்பலுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்குது. ஸோ அந்த குழந்தை 7th படிச்சுக்கிட்டு இருக்கா. இவர் தான் நம்ம ஹீரோயினோட அப்பா. நான் இவர் ஹீரோயினோட அப்பானே சொல்லி மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி ஃபேமிலியாக 4 பேரும் சந்தோஷமாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மாதிரி நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்து, அதாவது ஹீரோ வந்து ஒரு டாக்டர். இந்த கதைக்களம் வந்து அந்த கொரோனா பீக்கில் இருந்துச்சுங்க பார்த்தீங்களா, அந்த பீரியடில் எடுத்த மாதிரி தான் இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. நம்ம ஹீரோவோ ஒரு டாக்டர் இல்லையா, ஸோ கொரோனா கேஸ் நிறையா வந்துகிட்டு இருக்கனால அவர் ஹாஸ்பிட்டல்லே தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் தனியாக ஒய்ஃபும் குழந்தையும் இருக்காங்க. ஸோ இப்படி நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல்லே தங்கி கொரோனா பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிகிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோக்கே எதிர்பாராத விதமாக கொரோனா வந்துடுது. ஸோ அவரை தனியாக ஐசோலேட் பண்ணி அதே ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோவோ காப்பாற்ற முடியல, எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவர் உயிரிழந்துடுறாரு. ஸோ இந்த இழப்பு வந்து நம்ம ஹீரோயினுக்கும் அவங்க பொண்ணுக்குமே ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினோட பொண்ணு வந்து அவங்க அப்பா கூட தான் ரொம்பவே அட்டாச்சு. ஸோ அவங்க அப்பா இல்லாமல் அந்த குழந்தையால நினச்சி கூட பார்க்க முடியல. ரொம்பவே ஃபீல் பண்ணுற, ரொம்பவே டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறா. அவளுக்கு ஃபீவர் வேறு வருது. ஸோ ஹீரோயினுக்கு இதுலேருந்து எப்படி நம்ம குழந்தைய வெளில கொண்டு வரதுனே தெரில. அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் ஹீரோயின் பேச்சே அந்த குழந்தை கேட்க மாட்டுது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினோட பொண்ணு அவள் ரூமை விட்டு இப்போ அதிகமாக வெளில வரதில்லை. ஸோ ஹீரோயினுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்க அந்த குழந்தைய காட்டுறாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா நினப்பாவே இருக்கனால ஆன்லைனில் வந்து ஒரு லேடியை காண்டாக்ட் பண்ணி அவ இறந்து போன ஆத்மாக்கள்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு சடங்கை செய்கிறா. அதாவது அவங்க அப்பா கூட தான் பேச இந்த குழந்தை முயற்சி பண்ணுறா. இந்த குழந்தை இந்த மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறது நம்ம ஹீரோயினுக்கு சுத்தராக தெரியாது. ஸோ அந்த ஆன்லைனில் அந்த லேடி சொல்லித்தர சடங்கு எல்லாமே இந்த குழந்தை அவர் ரூமில் பண்ணிகிட்டு இருக்கா. திடீர்னு அந்த குழந்தைக்கு பின்னாடி ஒரு உருவம் வந்து அந்த குழந்தைய அட்டாக் பண்ணுது. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பா கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினோட அப்பாவோ எப்படி குழந்தை சரியாயிட்டாலா, இன்னும் அவங்க அப்பாவை தான் நினச்சிக்கிட்டு இருக்காளான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, இல்லைப்பா அவன் நான் பேசுகிறத கூட காது கொடுத்து கேட்க மாட்றா, இன்னும் அவங்க அப்பாவை நினச்சிக்கிட்டே தான் இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் சரியாயிரும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறப்ப, நான் வேணா அவங்க ஊருக்கு வரவான்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட அப்பா கேட்குறப்ப, அப்பா வேணா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கும் பாப்பாவுக்கும் கோவிட் பாசிட்டிவ் வந்திருக்கு, ஸோ அதனால நீங்கள் இங்கே வர வேணாம், நாங்களே ஐசோலேட்டடில் தான் இருக்கோம்னு சொல்லி ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட எல்லா தகவலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஹீரோயினோட அப்பாவும் ரொம்ப பதறி போயிடுறாரு. ஐயோ உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை இல்லாமல் டாக்டரை செக் பண்ணிங்களா என்னன்னு கேட்குறப்ப ஹீரோயினோ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைப்பா, மைல்டாக தான். ஹீரோயினும் அவங்க அப்பாவை ஆறுதல் படுத்துகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, மைல்டான சிம்டம்ஸ் தான், டாக்டர்ஸ் வந்து 100% க்யூர் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லப்பான்னு சொல்லி ஹீரோயினும் அவங்க அப்பாவை தேத்திட்டு இருக்காங்க. ஸோ கொரோனா ரொம்பவே பீக்கில் இருக்கனால லாக்டவுன் பேரை போட்டிருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கும் குழந்தைக்கும் வேறு கொரோனா பாதிச்சிருக்கனால கண்டிப்பாக அவங்களால வீட்டை விட்டு வெளில வர முடியாது. ஸோ அதனால வீடியோ கால்லே தான் அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபோன்லேயே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபோன், லேப்டாப்லேயே, இன்டர்நெட்லேயே தான் எல்லா வேலையும் நடக்குது.
இப்போ ஹீரோயின் யாருக்கோ ஃபோன் கால் பண்ணுறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட க்ளோஸ் ரிலேட்டிவ் ஃப்ரெண்டுக்கு தான் ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொரோனா வந்த விஷயம், குழந்தை என்ன டிப்ரெஷன்லேயே இருக்க விஷயத்தெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு இந்த லேடியோ, உன் வீட்லேருந்து என்ன எனக்கு ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, உனக்கு எதுவும் கேட்கலையான்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ஹீரோயினும் எனக்கு எந்த சவுண்டும் அந்த மாதிரி கேட்கலையே, அப்படி என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி ஹீரோயினும் அந்த லேடிகிட்ட கேட்குறாங்க. ஸோ அந்த லேடியோ யாரோ ஒருத்தவங்க மூச்சு விட சிரமப்படுற மாதிரியான ஒரு சவுண்டு கேட்குது, அது மட்டும் இல்லாமல் இடையில யாரோ அழுற மாதிரியும் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லவும் ஹீரோயின் பயந்து போயிடுறாங்க. நீ வேற நான் வீட்டில் தனியாக இருக்கேன், என்னை எதுவும் சொல்லி பயமுறுத்திடாதன்னு சொல்லிட்டு ஹீரோயின் காலை கட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோயின் அடுத்த நாள் காட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்காங்க. ஸோ கூகுள் மீட்டில் இருக்க மற்ற நபர்ஸ் எல்லாம் ஹீரோயினோட வீட்லேருந்து ஏதோ ஒரு சவுண்டு வருது, சவுண்டு வருது, அந்த சவுண்டு ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு எனக்கு எந்த மாதிரி சவுண்டும் கேட்கலையேன்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள்லாம் அமைதியாக இருக்கோம், நீங்கள் நல்லா உன்னிப்பாக கேளுங்க, உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குன்னு சொல்லவும் ஹீரோயினுக்கும் அந்த சவுண்டு கேட்குது. யாரோ மூச்சு விட சிரமப்படுற மாதிரியும் ஏதோ முணுமுணுக்கிற மாதிரியும் ஒரு சவுண்டு கேட்குது. இதை கேட்டோன்னே ஹீரோயின் பயந்து போயிடுறாங்க. ஸோ இருந்தாலும் ஹீரோயின் அதை ஒரு பெரிய விஷயமாவே கண்டுக்கல. ஸோ குழந்தை வேற இப்படி ரொம்பவே டிப்ரெஸில் இருக்காளே, நம்மள்ட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்றா, ரூமை விட்டும் வெளில வர மாட்றான்னு சொல்லிட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை அப்பாயின்மெண்ட் வாங்கி கூகுள் மீட்டில் அவங்களோட குழந்தைய பேச வைக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைய டாக்டர் கேட்குற கேள்விக்கு எதுக்குமே பதில் சொல்ல மாட்றா. ரொம்ப நேரம் அமைதியாக இருந்த அந்த குழந்தை திடீர்னு பேச ஆரம்பிக்கிறா. அவரோட வாய்ஸில் பயங்கர ரூட்னஸ் இருக்குது. ஸோ அந்த டாக்டர்கிட்ட இவளும் உங்களோட அந்தரங்கம் எல்லாமே எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத சில அந்தரங்களையும் நான் சொல்லவான்னு சொல்லிட்டு அவங்களோட ஹஸ்பண்டை பற்றின டீட்டெயிலாம் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிக்கிறா. ஸோ இதை காது கொடுத்து கேட்க முடியாத அந்த டாக்டரோ டக்குன்னு காலை கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பா கிட்ட ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைக்காட்ரிஸ்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணதை அவங்க டக்குன்னு காலை கட் பண்ணிட்டு போன விஷயம் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நான் வீடியோ கால் பேசுகிறப்ப சவுண்டு வேறு கேட்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கப்பான்னு சொல்லவும் இவங்க அப்பாவுக்கு ஏதோ தப்பாக படுது, நான் சொல்கிற ஒரு விஷயத்த மட்டும் எனக்காக பண்ணுமான்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. என்னப்பான்னு கேட்கவும், நான் ப்ரேயர் இங்கேருந்தே பண்ணுறேன், நீ என்ன பண்ணு, அந்த ஹோலி வாட்டரை அந்த கபோர்டில் வச்சுருக்க அந்த ஹோலி வாட்டரை எடுத்துகிட்டு போய் வீடு ஃபுல்லாக தெளித்து விடு, அந்த ஹோலி வாட்டரை கொஞ்சம் வாட்டரில் கலந்து அந்த குழந்தைக்கும் கொடுன்னு சொல்லி ஹீரோயினோட அப்பா கேட்டுக்கிறாரு. இங்கே ஹீரோயினோட அப்பா ப்ரேயர் பண்ண பண்ண ஹீரோயின் எல்லா இடத்துலையும் போய் ஒரு கேண்டிலை வச்சுட்டு ஹோலி வாட்டரை தெளிச்சிக்கிட்டே போகிறாங்க. அப்போதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. நம்ம ஹீரோயினோட பொண்ணு ரூமுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஜீசஸோட சிலை வந்து தலைகீழாக அந்த கிராஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தலைகீழாக கிராஸ் இருந்தாலே அங்கே ஏதோ தீய சக்தி இருக்குன்னு தான் அர்த்தம். இதை பார்த்த உடனே ஹீரோயினோட அப்பா மிரண்டு போயிடுறாரு. இருந்தாலும் ஹீரோயின் வந்து இதை கேஷுவலாக எடுத்துக்கிட்டு சேரை ஏறி அந்த சிலுவையை சரி பண்ணுறாங்க. ஸோ அடுத்து ஹீரோயினோட அப்பா சொன்ன மாதிரியே நம்ம ஹீரோயினும் ஒரு கிளாஸில் வாட்டரை எடுத்துக்கிட்டு அதில் ஹோலி வாட்டரை கலந்து அவங்க பொண்ணுக்கிட்ட போய் இதை குடின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணை வேணாம் வேணான்னு சொல்கிறா. இல்லை நீ இப்போ குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு குடிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணு குடிக்கிறா. நம்ம ஹீரோயினை போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த தண்ணியை குடிக்காமல் தூரத்தில் போய் துப்பிடுறா. இதை ஹீரோயினோட அப்பா நோட் பண்ணிடுறாரு. ஆனால் ஹீரோயின் நோட் பண்ணல. ஸோ ஹீரோயினோட அப்பாவுக்கு நல்லா புரிஞ்ச போயிருது அவரோட பேத்தி மேலே தான் ஏதோ தீய சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு.
நாட்கள் போக போக அந்த தீய சக்தியோட ஆட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து பயந்து போன நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோட அப்பாவும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நல்ல ஃபாதரை கூப்பிட்டு பேய் ஓட்டலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர்கிட்ட கூகுள் மீட்லேயே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ கொரோனா டைமுங்கிறனால கண்டிப்பாக என்னால் வர முடியாது. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூகுள் மீட்லேயே பேய் ஓட்டுற சடங்கை பண்ணலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இந்த ஃபாதர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேய் வந்து அலையா விருந்தாடியாக உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. உங்கள் குழந்தை வந்து இறந்து போன அவங்க அப்பா கூட பேசுகிறதுக்காக ஒரு சடங்கை பண்ணியிருக்கா. ஸோ அந்த சடங்கு மூலியமாக தான் அந்த பேய் இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை விரட்டி தான் அடிச்சாகணும். இல்லைன்னா நாள் போக போக உங்கள் குழந்தையோட உயிரே எடுத்துட்டு அந்த உடல்லே அந்த தீய சக்தி தங்கிரும். முதல்ல இந்த தீய சக்தியோட பேர் என்னன்னு கண்டுபிடிச்சா நம்ம சீக்கிரமாக ஓட்டிடலான்னு சொல்லி இந்த ஃபாதர் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பல இக்கட்டான சடங்குகளை தாண்டி ஒரு வழியாக அந்த குழந்தைக்கு பேய் ஓட்டிடுறாங்க. இந்த குழந்தைக்கு பேய் ஓட்டுற சடங்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் சீனாக எடுத்திருப்பாங்க. ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். ஸோ இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கும் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.